ஒரு நிமிஷம் ஸ்க்ரோல் செய்யாமல் இதை கேளுங்கள். நீங்கள் ஆன்மீகமான ஒருவர் என்றால் இந்த வார்த்தைகள் உங்களை மிகவும் ஆழமாக தொடலாம். ஆன்மீகமாக இருக்க முயற்சி செய்கிறவர்கள் ஏன் காம வெறியுடன் அதிகமாக போராடுகிறார்கள்? இதுவரை கவனித்திருக்கிறீர்களா? நீங்கள் ஆன்மீக வாழ்க்கை தொடங்குகிறீர்கள், பிரார்த்தனை, தியானம் மற்றும் கட்டுப்பாடு எல்லாம் ஆரம்பிக்கிறீர்கள். ஆனால் அதற்குள் திடீரென காமம் மிகவும் வலுவாக உணரப்படுகிறது, ஆசைகள் அதிகரிக்கிறது, மனம் சத்தமாக ஆகிறது. ஏன் தெரியுமா? இதற்கான காரணம் புரிந்தால் உங்கள் வாழ்க்கை மாற்றம் அடையும். மனிதர்கள் பலவீனர்கள் என்பதற்காக அல்ல, அவர்கள் உள்ளே அதிகமான ஒளி இருப்பதால் தான் காமத்தை அதிகமாக உணருகிறார்கள். ஒளி இருக்கும் இடத்துக்கு இருள் வரும், வலிமை இருக்கும் இடத்துக்கு தாக்குதல் வரும், நோக்கம் இருக்கும் வாழ்க்கைக்கு சோதனை வரும். உங்கள் ஆன்மா உயரத் தொடங்கினால் உங்கள் தாழ்ந்த ஆசைகள் போராடத் தொடங்கும். அதனால்தான் திடீரென காமம் மிக வலுவாகத் தோன்றும். அது பலவீனம் அல்ல, விழிப்புணர்வு. காமம் என்பது உடல் ஈர்ப்பு மட்டும் அல்ல, அது கட்டுப்படுத்தப்படாத சக்தி. உங்கள் மனம் சோர்ந்திருக்கும் போது, இதயம் தனிமையில் இருக்கும்போது, வாழ்க்கையின் நோக்கம் தெளிவில்லாத போது, ஆன்மா உண்மையான பாசம் மற்றும் இணைப்பை தேடும்போது, மனம் உடனடி இன்பத்தை தேடும். அதுதான் காம வெறி. அது உடலின் தேவையல்ல, உள்ளே இருக்கும் வெற்றிடத்தை மறைக்க முயற்சி. காமம் ஆன்மீக சக்தியை சோர்வடையச் செய்கிறது. தியானமும் பிரார்த்தனையும் கடினமாகிறது. மரியாதையும் கட்டுப்பாடும் குறைகிறது. வாழ்க்கை நோக்கத்திலிருந்து திசை திருப்புகிறது. மொத்தத்தில் உங்கள் ஆன்மா உயர்வதை தடுக்கிறது. ஆனால் காமத்தை அதிகமாக உணர்கிறவர்கள், அவர்களிடம் மிகப்பெரிய உயிர் சக்தி உள்ளது. அந்த சக்தி தவறான திசைக்கு சென்றால் காமமாகவும், சரியான திசைக்கு மாற்றினால் அது கட்டுப்பாடு, கவனம், படைப்பாற்றல், ஆழமான பாசம், வெற்றி ஆகியவையாக மாறிவிடும். பெரிய போராளிகள் ஒரு காலத்தில் பெரிய போராட்ட வீரர்களாக இருந்தவர்கள். காமத்தை கட்டுப்படுத்த சக்தியை அழிக்காமல் மாற்றி பயன்படுத்த வேண்டும். உடற்பயிற்சி, தியானம், கலை, வேலை ஆகியவற்றில் ஈடுபடுங்கள். உங்களை தூண்டும் விஷயங்களை தவிர்க்குங்கள். என்ன பார்க்கிறீர்கள் என்பதுதான் மனதை உருவாக்கும். உங்களுக்கே கேளுங்கள், இப்போது நான் இன்பம் தேடுகிறேனா அல்லது உள்ளே உள்ள வலியை மறைக்கிறேனா? நோக்கத்தில் பிஸியாக இருங்கள். காலியான நேரம் ஆசைக்கு இடம். சிறிய வெற்றிகள் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். காமத்துடன் போராடுகிறதற்காக நீங்க தாழ்வானவர் இல்லை, அது உங்களிடம் பெரிய எதிர்காலம் இருக்கிறது என்பதற்கான அடையாளம். ஒவ்வொரு நாளும் சிறிய வெற்றி பெற்றுக்கொண்டே போங்க. நாளை நீ பெரிய வெற்றியை பெறுவாய். இந்த செய்தி உன் வாழ்க்கையை மாற்ற வந்திருக்கலாம்.